அம்மாவின் சொத்தில் அதிக வாரிசுரிமை யாருக்கு? மகனுக்கா மகளுக்கா? மகன்களே உஷார், மகள்களே டபுள் உஷார். அம்மாக்களின் சொத்துரிமை பற்றி ஒரு சிறிய பிளாஷ்பேக். பெற்றோர் தன் பெண்ணை வளர்த்து நகைகள் போட்டு திருமணம் முடித்து வைத்தவுடன் தங்கள் கடமை முடிந்தது என்று தங்கள் சொத்தில் பங்கு தராமல் மகனுக்கு மட்டுமே கொடுத்திடும் பழக்கம் குடும்பங்களில் பல நூற்றாண்டுகளாகவே இருந்து வந்தது. இந்த நிலையில் 1956இல் இந்து வாரிசுரிமை சட்டம் அமல்படுத்தப்பட்டது. அந்த சட்டத்தின்படி குடும்பத்தின் சொத்தில் பெண்களுக்கும் சமபங்கு உண்டு என்று அறிவிக்கப்பட்டது. பின்னர் இந்த சட்டத்தில் கடந்த 2005ஆம் ஆண்டில் திருத்தம் செய்யப்பட்டது. இந்து வாரிசு திருத்தச் சட்டம் 2005இல் உள்ள குறைகள் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டன. இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியான பல பிரச்சனைகள் எழுந்தது. உச்சநீதிமன்றத்தில் தனம்மா என்ற பெண் தனது சொத்துரிமை கோரி வழக்கு பதிவு செய்தார். தனம்மா எதிர் சுமன் என்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் பெண்களின் சொத்துரிமைக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது நல்லதொரு தொடக்கத்தை தந்தது. ஆயினும் குழப்ப நிலை மட்டும் நீடித்த வண்ணமே இருந்தது. இதற்கிடையே டெல்லி உச்சநீதிமன்றத்தின் ஒரு வழக்கின் சொத்துரிமை தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்குதான் வினித் சர்மா எதிர் ராகேஷ் சர்மா. இந்த மனுவை நீதிபதிகள் அருண் மிஸ்ரா, எஸ் அப்துல் நசீர், MR Shah ஆகியோர் அமர்வு விசாரித்தது. இந்து கூட்டு குடும்ப சொத்தில் மகளுக்கும் சம உரிமை உண்டு என்றும், ஏற்கனவே இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 மகள்களுக்கு வழங்கிய சட்ட உரிமை இன்றும் செல்லும், பெண் மகளுக்கு சொத்தில் சம உரிமையை மறுக்க முடியாது என்ற அற்புதமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியது. இந்த தீர்ப்பிற்கு பிறகும் பெண்களிடையே சொத்துரிமை பற்றிய நிறைய சந்தேகங்கள் வந்த வண்ணமே உள்ளன. நிறைய பெற்றோர்கள் மற்றும் பெண்கள் சொத்துரிமை சம்பந்தமான பல முக்கியமான கேள்விகளை நமது மின்னஞ்சலுக்கு அனுப்பிய வண்ணம் இருக்கின்றனர். ஒரு தாய் மகளை விட மகன் மீதுதான் அதிக பாசம் வைத்திருப்பார் என்பது பொதுவான கருத்தாகும். எனவே ஒரு தாய் தனது சொத்தினை மகளுக்கு பிரித்து கொடுப்பதை விட மகனுக்கு கொடுப்பதில் தான் ஆர்வம் காட்டுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. இந்த நிலையில் அம்மா பெயரில் உள்ள நிலத்தை அம்மா தாமாக தர முன்வராத நிலையில் அதை மகள்கள் உரிமை கோர முடியுமா? தாயார் தன் பெயரில் உள்ள சுயமாக உழைத்து சேர்த்த சொத்தை மகள் அனுமதி இல்லாமல் விற்க முடியுமா? தாய் சுயமாக சம்பாதித்த சொத்தில் மகள் பங்கு கேட்டு வழக்கு தொடுக்க முடியுமா? அவருடைய சொத்தை மகன்களுக்கு மட்டும் என எழுதி வைத்தால் மகள்கள் பங்கு கேட்க முடியுமா? அவர் தன் பரம்பரை சொத்தை மகள் விருப்பமில்லாமல் விற்க முடியுமா? அப்படி அவர் மகளுக்கு பங்கு தராமல் விற்கும் பட்சத்தில் என்ன செய்வது? பூர்வீக சொத்தில் பெண்களுக்கு உரிமை உள்ளதா? இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் வழக்கமாக நம் காணொலி பதிவில் சட்ட விதிகளை, அதன் விளக்கங்களை, முக்கியமான நீதிமன்ற தீர்ப்புகளை எளிமையாக அனைவரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் எப்படி பார்ப்போமோ அதேபோல் இந்த கேள்விகளுக்கும் விளக்கங்களை விளக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் இந்த தளத்தில் என்னுடன் பயணிக்கும் மற்றும் புதிதாக இணைந்திருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள்.
தளத்தில் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் இடும் பதிவுகள் ஒவ்வொன்றும் உங்களை உடனடியாக வந்தடையும். சரி, வாருங்கள், இப்பொழுது நாம் பதிவிற்குள் செல்வோம். முதன் முதலில் பெண்களுக்கான சொத்துரிமைகளை தந்தது 1956இல் நிறைவேற்றப்பட்ட இந்து வாரிசுரிமை சட்டம். ஒரு இந்து குடும்பத் தலைவருக்கு மனைவி, மகன்கள், மகள்கள் இருக்கிறார்கள் எனில் அவர் இறக்கும் பட்சத்தில் அவரது சொத்துக்கள் மனைவி, மகன்கள் மற்றும் மகள்களுக்கு சம பங்குகளாக கிடைக்கும். இதில் அனைவருக்கும் சம உரிமை உண்டு. ஆரம்பத்தில் பெண்கள் தனது தந்தை வசித்து வந்த சொந்த வீட்டில் பங்கு கேட்கும் உரிமை இல்லாமல் இருந்தது. ஆனால் 2005இல் வந்த சட்ட திருத்தத்தின்படி பெண்கள் தனது தந்தையின் வீட்டில் அவர் காலத்திற்கு பிறகு பங்கு கேட்கும் உரிமை வழங்கப்பட்டது. ஒரு பெண் இறக்கும் பொழுது அவள் பெயரில் இருக்கும் அனைத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் அவளின் கணவர் மற்றும் பிள்ளைகளுக்கு சம பங்கு உண்டு. ஒருவேளை அவளது கணவனும் இறந்துவிட்டால் அந்த பெண்ணுக்கு எத்தனை மகனும் மகளும் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் சொத்தில் சம பங்கு உண்டு. ஒரு பெண்ணுக்கு கணவனும் இல்லை, குழந்தைகளும் இல்லை எனில் அவளின் சொத்துக்கள் அனைத்தும் அவளின் பெற்றோருக்கு செல்லும். ஒருவேளை பெற்றோரும் உயிருடன் இல்லையெனில் அவரின் அப்பாவின் வாரிசுகளுக்கு அந்த சொத்துக்கள் போகும். அவருடைய அப்பாவின் வாரிசுகளும் இல்லையெனில் அம்மாவின் வாரிசுகளுக்கு சொத்து செல்லும். கணவரோ குழந்தையோ அல்லது பெண்ணுக்கு அவளின் தாய் மற்றும் தந்தை மூலம் பரம்பரை சொத்து கிடைத்தால் அவர் தந்தையின் வாரிசுகளுக்கு அந்த சொத்து கிடைக்கும். அதே போல கணவரோ குழந்தையோ இல்லாத பெண்ணுக்கு அவளின் தாய் மற்றும் தந்தை மூலம் பரம்பரை சொத்து கிடைத்தால் அவள் தந்தையின் வாரிசுகளுக்கு அந்த சொத்து கிடைக்கும். அதே போல கணவரோ அல்லது குழந்தையோ இல்லாத பெண்ணுக்கு கணவர் மற்றும் மாமனார் மூலமாக சொத்து கிடைத்தால் அது அவளின் காலத்திற்கு பிறகு கணவரின் வாரிசுகளுக்கு செல்லும். ஒரு பெண்ணிற்கு இரண்டு வகைகளில் சொத்து உரிமையாக வாய்ப்புள்ளது. ஒன்று, தனது சுய சம்பாத்திய பணத்தை கொண்டு தனது பெயரில் நிலம் வாங்குவதன் மூலம் அவருக்கு சொந்தமாவது. இரண்டாவது, மூதாதையர் நிலத்தினை அவர்கள் இறந்த பிறகு வாரிசு என்ற அடிப்படையில் பெறுவதன் மூலம் அவருக்கு சொந்தமாவது. இதில் ஒரு தாய் தனது சுய சம்பாத்திய பணத்தை கொண்டு தனது பெயரில் வாங்கும் நிலத்தினை அவர் தாமாக தர முன்வராத நிலையில் அதனை மகள்கள் சட்டப்படி உரிமை கோர முடியாது. ஆனால் மூதாதையர் நிலத்தினை அவர்கள் காலமான பிறகு வாரிசு என்ற அடிப்படையில் ஒரு தாய் பெற்றிருந்தால் மகள்கள் பூர்வீக சொத்தில் பாகப்பிரிவினை கோரலாம். இந்து கூட்டு குடும்பத்தில் எப்படி ஒரு ஆண் பிறந்ததும் அவனுக்கு அந்த குடும்பத்தின் சொத்தில் உரிமை உள்ளதோ அதேபோல் அந்த வீட்டு பெண்ணுக்கும் பிறக்கும் பொழுதே சொத்தில் உரிமை உள்ளது. பூர்வீக நிலத்தில் மகளுக்கு உள்ள உரிமை பற்றியும் இப்பொழுது நாம் பார்த்துவிடலாம்.
அது பரம்பரை நிலமாக இருந்தாலும், உதாரணத்திற்கு மகளின் தாத்தா பெயரிலோ தந்தை பெயரிலோ இருந்து அவர்கள் அம்மாவிற்கு தான செட்டில்மெண்ட் எழுதி வைத்திருந்தால் அந்த நிலம் அம்மாவிற்கு மட்டுமே சொந்தம். அவர் யாருக்கு வேண்டுமானாலும் எழுதி வைக்கலாம். மாறாக மகளின் தாத்தாவோ அப்பாவோ இறந்து அவர்கள் காலத்திற்கு பிறகு மகள் மைனராக இருந்து அம்மா வாரிசு சான்றிதழ் வாங்கி நிலத்தை தன் பெயருக்கு மாற்றினாலும் அது பரம்பரை சொத்தாக கருதப்படும். அந்த நிலத்தில் மகள் உரிமை கோரலாம். சில மாதங்களுக்கு முன் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஆண்களிடம் எந்த மாதிரியான மனைவி உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபொழுது அனைவருமே தங்களது தாய் போல் பாசத்துடன் இருக்க வேண்டும், குடும்ப பாங்காக இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதே கேள்வியை பெண்களிடம் எந்த மாதிரியான கணவர் வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் கணவர் கார் வைத்திருக்க வேண்டும், பைக் வைத்திருக்க வேண்டும், வங்கியில் 10 லட்சம் ரூபாய் இருக்க வேண்டும். இவைகளுடன் முக்கியமான கண்டிஷன் ஒன்றும் போட்டார்கள். அதாவது கணவனின் தாயார், வருங்கால மாமியார் உயிருடன் இருக்கக்கூடாது என்று கண்டிப்பாக கூறினார்கள். வரதட்சணை பற்றி கேட்டபொழுது ஆண்களில் பெரும்பாலானோர் வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினார்கள். ஆனால் பெண்கள் தங்கள் பெற்றோர்கள் வரதட்சணை கொடுக்க வேண்டும், வந்த வரைக்கும் லாபம் என்று அதை நான் வாங்கிக் கொள்ள தயங்க மாட்டேன் என்று கூறினார்கள். இதை எதற்காக நான் கூறுகிறேன் என்றால், பெண்கள் வாழ்க்கைக்கு பாதுகாப்பு தேவை என்ற விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள். எனவே குடும்பத்தில் ஒரு சொத்தினை பிரிக்கும் பொழுது பெண்களுக்கு உரிய பங்கினை கொடுப்பதே புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். இனியும் பெண்களை முந்தைய காலம் போல் ஏமாற்ற முடியாது என்பதை ஆண்கள் உணர வேண்டும். என்ன சகோதரிகளே, நான் கூறுவது உண்மைதானே? பிறகு எதற்கு வெயிட்டிங்? இம்மாதிரியான சட்ட செய்திகள் நம் நாட்டிலுள்ள அனைத்து பெண்களுக்கும் சென்று சேர வேண்டாமா? உடனடியாக ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.